ஊட்டச்சத்து நம்ம சாப்பாடு சொல்கிறப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, டெய்லி சாப்பிட்றப்ப அந்த சாப்பாட்டில் ஒரு வேளைக்கு ஒரு 3லேருந்து 4 சொட்டு தேங்காய் எண்ணெயை சேர்க்க சொல்லுவோம். சாப்பாட்டில் இப்போ செஞ்சு சாப்பிட சொல்லிடுவோம்.
நோட் பண்ண.
அது பொரிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்குன்னு இல்லாமல் அதை ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அந்த PUFAன்னு சொல்லுவோம், அதே மாதிரி ட்ரைகிளிசரைட்ஸ், அதாவது மீன் செயின் ட்ரைகிளிசரைட்ஸ் சொல்லுவோம். இது எல்லாமே நம்மளோட உடம்போட வெயிட் கெயினுக்கு நல்லா உபயோகப்படக்கூடிய ஒரே ஒரு பொருளாக நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். நெய் வாங்குறதுக்கு கஷ்டப்படுறவங்க நெய் வாங்குற அளவு கூட சில பேருக்கு சம்பாத்தியம் இருக்காது, உண்மையும் அதுதான். ஆனால் தேங்காய் எண்ணெய் நம்ம, அதுவும் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஈஸியாக நம்ம கிராமப்புறங்களில் கிடைக்கும். அது வந்து MCTயும் பூஃபா எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் அது உபயோகமாக இருக்குது. அதனால அந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறது நல்லது.
இந்த தெய்வத்தை தான் கொஞ்ச நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன். என் பையன் வந்து ரொம்ப சின்னவனா பிறந்துட்டான், ரொம்ப சீக்கிரமே வந்துட்டான், ரொம்ப குட்டி.
இப்போ நம்ம நீங்கள் எல்லாம் டூ வீலரில் வந்திருப்பீங்க, காரில் வந்திருப்பீங்க. அதுக்கு நீங்கள் வரத்துக்கான எனர்ஜி எது கொடுக்குது? உந்துகோல். நீங்கள் போடுற பெட்ரோல். நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான கார் பைக் வச்சுருந்தாலும் நீங்கள் 100 ரூபாய்க்கு அந்த லிட்டர் 1 லிட்டர் பெட்ரோல் போட்டால் தான் அது ஓடும். அதே மாதிரி தான் நம்ம குழந்தைகள் எவ்வாறான குழந்தைகள், வேறு வேறு சமூகம், வேறு வேறு பாலினம், வேறு வேறு இடங்கள், இது மாதிரி எல்லாமே வேறு வேறு இடத்துல இருந்தாலும் அதில் எல்லாத்துக்கும் நம்ம ஊட்டச்சத்து, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து நம்ம ஓர அணியில திரட்டி தான் கொடுக்க முடியும். ஊட்டச்சத்துங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படின்னா ஊட்டச்சத்துக்கு நம்ம கவனம் கொடுக்க வேண்டியது எப்படி கொடுக்கணும்னா, பிறந்ததுலேருந்து கொடுக்கணுமா குழந்தைக்கு? எப்பையிலேருந்து கொடுக்கணும்? கருவில் வளர்ற போது. Very good. So ஒரு அம்மா அப்படின்னு ஆயிட்டாங்க அப்படின்னா எப்போ அவங்க குழந்தை பிறந்தாதான் கிடையாது, வயிற்றில் அவங்க என்னைக்கு கரு விடுறாங்களோ அன்னைக்கு அவங்க அம்மாவாயிட்டாங்க, ஒரு தாய். ஸோ அவங்க குழந்தைக்கும் சேர்த்து உண்ண வேண்டும். குழந்தை வயிற்றுக்கு உள்ள இருக்கு, அவங்க சாப்பிட்டாதான் குழந்தையும் சாப்பிட முடியும். அதனால அதையும் சேர்த்து தான் அவங்க எடுத்து பார்த்துக்கணும். ஸோ அதனால நம்ம ஒரு குழந்தையோட ஊட்டச்சத்து ஒரு காரணிகள் எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிறப்பலேருந்து ஆரம்பிச்சிடணும். அந்த ஊட்டச்சத்தை வந்து அவங்க குழந்தை எப்போ அம்மா வந்து கருவுறாங்களோ அங்கேயே நம்ம ஆரம்பிச்சிட சொல்றோம். அப்புறம் பிறந்து 6 மாதம், 6 மாதம், அப்புறம் 6லேருந்து 2 வருடங்கள், 2லேருந்து 5 வருடம், அதாவது ப்ரீ ஸ்கூல், டாட்லர், இன்ஃபேண்ட், அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவோம், அதாவது அந்தந்த, அப்புறம் வந்து கை குழந்தைன்னா 6 மாதம் வரைக்கும் அவங்க ஒரு கை குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாருக்கும் தெரியும் இந்த ஊட்டச்சத்துக்கோட முக்கியத்துவம்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ஊட்டச்சத்துனால என்ன ஆக போகுது நான் சொல்கிறேன்ல, 5 வயசுக்குள்ள ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தையோட வளர்ச்சியும் சரி, குழந்தையோட உடல் வளர்ச்சி பார்க்குறோம், அதே மாதிரி ஆரோக்கியமும் சரி. ஆரோக்கியம்னா என்னன்னா, ஒரு குழந்தை வந்து இன்ஃபெக்ஷன், உடல் ரீதியான பிரச்சனைகள், மரபணு ரீதியான பிரச்சனைலாம் நம்மளால மாற்ற முடியாது. ஆனால் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம், மற்ற வியாதிகள் வராமல் பார்த்துக்கலாம். அதுக்கான அடித்தளம் நம்ம உடம்புக்கு என்ன தேவைப்படுது?
எது வந்து நம்ம வியாதிகளை எதிர்த்து போராட உதவுது? நம்மளோட இம்யூனிட்டின்னு சொல்றோம்ல, என்னது? எதிர்ப்பு சக்தி. இப்போ எல்லாரும் குழந்தை மருத்துவர்கிட்ட வந்தா நீங்க என்ன கேட்பீங்க? எதிர்ப்பு சக்தி என் குழந்தைக்கு இல்லை, அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி இருமல் வந்துடுது, அடிக்கடி காய்ச்சல் வந்துடுது, நான் உங்களை ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு, என்ன டாக்டர் உங்க மூஞ்சியவே நான் பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு நீங்க எல்லாம் ஆசைப்பட்டு கேட்பீங்க. ஆனா நாங்க உங்களை மாசம் மாசம் பார்க்கணுங்கிறது ஒரு குழந்தை நல மருத்துவரோட ஆசையா இருக்காது. நீங்க எங்ககிட்ட வரக்கூடாதுங்கிறது தான் எங்களோட முதல் ஆசையா இருக்கும். அப்போனா குழந்தைக்கு ஊட்டச்சத்து வழியா தான் நீங்க குழந்தையோட எதிர்ப்பு சக்தியை நீங்க மேலே கொண்டு வர முடியும். என் பையன் வந்து மற்ற குழந்தை மாதிரி சூட்டுக்கே இல்லை டாக்டர், ரொம்ப மந்தமா இருக்கான், ஓடி ஆடி விளையாட மாட்டுறான், ரொம்ப சோர்வா இருக்கான். சரி, அந்த சோர்வு தன்மையை நீங்க எப்படி போக்க முடியும்? அதுக்கான திறவுகோலும் என்ன? ஊட்டச்சத்து தான். அது மாதிரி நீங்க எத்தனை கேள்விகள் கேட்டாலும் கடைசிக்கு பதில் வந்து எங்க முடியும்னு பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்துல தான் வந்து முடியுது. ஏன்னா நீங்க அதான் first baby steps of any development of any achievement in a child. அதாவது நம்ம ஒரு குழந்தைக்கு எதை நம்ம முன்னிறுத்தி செல்ல வேணும்னாலும் ஃபர்ஸ்ட் அடித்தளமே ஊட்டச்சத்து தான். அது ஆடி போச்சு அப்படின்னா நீங்க மேலே எவ்வளோ தூரம் நீங்க அடுக்குனாலும் அது இதாகாது. நீங்க 5 வயசுக்குள்ள நீங்க ஒரு குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுத்து அதை பராமரிக்காம தவறிட்டோம்னா நம்ம எவ்வளோ ஃபீஸ் கட்டி எவ்வளோ பெரிய ஸ்கூல்ல சேர்த்தாலும் அந்த ஒரு குழந்தை வந்து ஒரு பெரிய ஆளா மாறிட முடியாது படிப்புல. ஏன்னா அதுக்கான அடித்தளம் 5 வயசுலயே முடிஞ்சிருச்சு. அதை நம்மளால போய் ரிவர்ஸ்ல போய் மாற்ற முடியாது. அதனால இந்த 5 வருஷத்தை ஒரு பொன் காலமா கருதி நீங்க அதை பார்த்துக்கணும். அதுக்கு ஊட்டச்சத்துக்கு நீங்க எப்படி அவங்க வந்து ஊட்டச்சத்தோட நிலையை கண்டுபிடிக்கலாம், அதுதான் இப்போ நம்மளுக்கு சொல்லி தரதா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நான் நிறைய சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்னு இருக்கு என் குழந்தைக்குன்னு அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. எளிதான வழியில, அதாவது நம்ம சயின்டிஃபிக்கா less than 3 standard deviation growth சார்ட்ல இங்க இருக்குது குழந்தை, அந்த growth chart less than 3 standard deviation எங்க பசங்களே எக்ஸாம்ல தப்பு தப்பா சொல்லுவாங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட அதை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இத்தனை இது வந்து severe acute malnourishment, moderate acute malnourishment, SAM MAM. So சாம்னா என்ன, மேம்னா என்ன, தெளிவாக மேடமே இப்போ அவங்க சொல்றப்ப சொல்லிட்டாங்க. ஒரு குழந்தை மோசமான அளவிற்கு ஊட்டச்சத்து குறைபாடுக்குள்ள போனா அது வந்து சிவியர். மோசமான அளவுக்கு போகல ஆனா போய்கொண்டே இருக்கு அப்படிங்கிறது என்ன, மாடரேட். இப்போ நம்ம எங்க அந்த குழந்தைய கண்டுபிடிக்கணும்? சிவியர் அக்யூட் மால்நரிஷ்மெண்ட் போய் ஒரு குழந்தைய நம்ம கண்டுபிடிக்கணுமா, இல்ல ஒரு குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடுக்குள்ள போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற தருவாயிலே நம்ம கண்டுபிடிக்கணுமாங்கிறதா இந்த ப்ராஜெக்ட் தளிரோட கருவா நம்ம பார்க்கணும். அப்படின்னா என்னன்னா, நம்மளோட குழந்தை அது நார்மல் குழந்தையா இருந்தாலும் சரி, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு தாய் தகப்பனோட அன்றாட கடமை என்னவா இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை அடம் பிடிக்காம நம்மளை தொல்லை பண்ணாம இருக்குங்கிறத பாத்துக்கிறது மட்டுமா? அப்படி கிடையாது. காலை முதல் இரவு வரை குழந்தை என்னெல்லாம் சாப்பிட்டது, என்னெல்லாம் சாப்பிட்டுச்சு, அது எப்படியான சாப்பாடு, அது வந்து மிக அவசியமான சாப்பாடா இல்ல தேவையில்லாத சாப்பாடா, அந்த சாப்பாட்டுல ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன இருக்கு, அதுல எவ்வளவு புரதம் இருக்கு, என் குழந்தைக்கு எவ்வளவு புரதம் தேவைப்படும் ஒரு நாளைக்கு, புரியுதுங்களா? என் குழந்தைக்கு மாவுச்சத்து எவ்வளவு தேவைப்படும் ஒரு நாளைக்கு, என்னவெல்லாம் அதற்கு நான் உணவாக கொடுக்க வேண்டும், 1 வயது குழந்தை என்றால் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், 2 வயது குழந்தை என்றால் என்னெல்லாம் கொடுக்க வேண்டும், 3 வயது குழந்தை என்றால் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும். இதை தான் இப்ப நாங்க எல்லாரும் சொல்றதுக்காக வந்திருக்கோம். அதே போல என் குழந்தை அந்த அளவீட்டில் கரெக்டா வருதா வரலையா, இப்போ என் குழந்தை 6 மாசம் எவ்வளவு எடை இருக்கணும், எவ்வளவு மாநிலங்கள் இருந்தாலும் ஹெல்த்ல நம்ம மாநிலம் வந்து அதிகமா முன்னேறி இருக்கும். அதுக்கு முதற் காரணம் மருத்துவர்களா? இல்ல. யாரா இருந்தாலுங்களா கேட்டா முதற் காரணம் யாரா இருக்காங்கன்னா, வீடு வீடா போய் கதவை தட்டி மாத்திரையை போட்டுட்டியாம்மா, இன்னைக்கு செக்கப் போனியாம்மா, என்னம்மா சாப்பிட்ட, சாப்பிடலையா, ஆணு காட்டுமா அப்படின்னு நம்ம வாயில சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு. எனக்கு கூட ஒரு கிராமத்துல எத்தனை பெண் இருக்காங்க, எத்தனை பெண் கருவுற்று இருக்காங்க, எத்தனை குழந்தைங்க இருக்கு எல்லாம் தெரியாது. அவங்களுக்கு வந்து அவங்க குழந்தையோட பேரு தெரியுமான்னு தெரியாது. ஆனா அந்த கிராமத்துல உள்ள அத்தனை குழந்தைகள் பேரும் தெரியும், அந்த கருவுற்ற தாய்மாரின் பேரு தெரியும், அது எத்தனாவது முறை கருவுற்றுக்குன்னு தெரியும், அது மாத்திரை போடுதா போடலையா, இன்னைக்கு அவங்க வந்து வந்திருக்கணுமே, வரல, ஏன் வரல அப்படின்னு போய் கேட்கிற அளவுக்கு நம்ம இருக்காங்கன்னா அதுதான் நம்மளோட நாட்டோட பெரிய சக்சஸ் ஸ்டோரி. அதை நம்ம இன்னமும் அவங்கள வேலை வாங்குறோம் தான். ஆனா வேலை ஏன் வாங்குறோம்னா அன்பா வாங்குறோம். நீங்க தான், உங்களாலதான் அதை செய்ய முடியும், உங்களை தவிர வேற யாராலையுமே அதை செய்ய முடியாதுங்கிறனால தான் அவங்கள வேலை வாங்குறோம். இன்னமும் இந்த ப்ராஜெக்ட்டுமே அவங்கள நம்பி தான். அவங்க தான் டாக்டர்ஸ் முதுகெலும்பு கிடையாது, அவங்க தான் முதுகெலும்பு. அதனால அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னமும் உங்களோட குடும்பம் மேல வரும் என்பதை கூறி அடுத்தது என் பேராசிரியர் உங்களுக்கு பேசுவாங்க. நன்றி.